Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புடலங்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான ஃபேன் வந்து சூட் பண்ணியாச்சு. ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் வந்து சேர்த்துடலாங்க. இப்போ நல்லா எண்ணெய் சூடாகட்டும். ஒரு கால் டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துடலாங்க. இப்போ கடுகு சேர்த்தாச்சு. அடுத்து ஒன்றரை ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு வந்து சேர்த்துடலாம். இப்போ கடலைப்பருப்பு சேர்த்த பிறகு நல்லா பொரிச்சிடலாங்க. நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் வந்து சேர்த்துடலாம். ஜீரகமும் நல்லா பொரியட்டும். இப்போ ஒரு வரமிளகாய் சேர்த்தாச்சு. ரெண்டு பச்சை மிளகா நான் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். என்னோடய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மசாலா போட்டு செய்யலாம். ஆனால் நான் மசாலா போட்டு செய்யலை, நான் வந்து மிளகாய் வச்சு தான் செய்கிறேன். இந்த காரமே எனக்கு போதுமானது. அஞ்சு பூண்டு வந்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த பூண்டையும் நல்லா நம்ம வதக்கிடலாங்க. பூண்டோட பச்சை ஸ்மெல் போகட்டும். அடுத்து ஒரு வெங்காயம் வந்து நல்லா பொடியை கட் பண்ணி அதையும் சேர்த்துடுறேங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு வந்து டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி செய்கிறேன். இப்போ நல்லா வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். நல்லா கண்ணாடி ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் சேர்த்தனா நமக்கு வந்து கருவேப்பிலையோட கலர் வந்து மாறாமல் இருக்கும். பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. நமக்கு செரிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பெருங்காயத்தூள். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற புடலங்காயை வந்து சேர்த்துடலாங்க. நான் மேல் தோலையும் நல்லா சீவிட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் கட் பண்ணி வந்து இப்போ சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு புடலங்காய் வந்து எடுத்திருக்கேன். உங்களோட தே தேவைக்கேற்ற மாதிரி எடுத்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. கூட குறைச்சி எல்லாத்தையும் சேர்த்து கூட போட்டுக்கோங்க. இப்போ நல்லா இதில் இருக்கிற தண்ணி நல்லா வதங்கணும். இப்போ தண்ணி எதுவும் நம்ம விட போகிறதில்ல, இதிலே தான் வந்து வதக்க போகிறோம். இந்த காயில் இருக்கிற தண்ணியே தான் நமக்கு போதுமானது. தண்ணி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இப்போ தேவையான அளவுக்கு சால்ட் வந்து சேர்த்துறேங்க. இப்போ நல்லா கிளறி கொடுத்து நம்ம மூடி வச்சிடலாங்க. ஒரு மூணு நிமிஷம் நல்லா அப்படியே இருக்கட்டும் சிம்மில். நம்ம தண்ணி விடுறதுனால இது வந்து சிம்மில் இருக்கட்டுங்க. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி எதுவும் விடலை, இதிலே தான் வெந்திருக்கு. இந்த காயில் இருக்கிற தண்ணியிலே தான் வேக வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா காய் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவில் நான் துருவின தேங்காய் வந்து தூவிக்கிறேன். தேங்காய் போட்டு செய்யலாம், இதில் வந்து வேர்க்கடலை போட்டு செய்யலாம், நம்மளோட விருப்பம் தாங்க. நான் வந்து தேங்காய் மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து வேர்க்கடலை வந்து பொடி பண்ணி லைட்டாக கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதோட டேஸ்ட் இன்னும் அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி காய் பொ பொரியல் பண்ணுறதுக்கு நம்ம மசாலா வந்து செஞ்சுருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நான் செஞ்ச மசாலா கூட இதில் வந்து சேர்த்து செய்யலாம். ஆனால் நான் மசாலா எதுவும் சேர்க்கல. நான் இருக்கிற பொருளை வச்சு வீட்டில் வந்து நம்ம வந்து சிம்பிளாக வந்து பொரியல் செஞ்சு காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த பொரியல் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, பாய்.